ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும். இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு O லெவல்ல வந்த ஆஹ், தொடைகள் சம்பந்தமான ஒரு எஸ்ஏ கேள்வியை தான் பார்க்க போறோம். இப்போ இந்த எஸ்ஏ கேள்வி வந்து எப்பொழுதும் பொதுவாக ஒரு O level final பேப்பர்ல வந்து வரக்கூடிய ஒரு கேள்வி தான் தொடைகள். அதுல ஒரு தனி எஸ்ஏ ஒன்றே வரும். ஸோ இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்த ஒரு கேள்வியை தான் நம்ம பார்க்க போறோம். இந்த கேள்வியை பொறுத்தவரையில ஒரு வெண்வரி படத்தை தந்து மூன்று தொடை பிரிவுகள் கொண்டதான ஒரு வெண்வரி படம் தரப்பட்டிருக்குது, சரிதானே? அப்ப சில நேரங்கள்ல எப்பொழுதும் அதாவது வெண்வரி படத்தை அவங்களே தருவாங்களான்னு சொல்ல இயலாது. சில நேரம் நம்மளே வரைய வேண்டிய சூழ்நிலைகளும் வரலாம், சரிதானே? பட் எல்லாத்துக்கும் நம்ம ரெடியா தான் இருந்துக்குவோம். பட் இப்ப பாஸ் பேப்பர் கேள்வின்ற வகையில இந்த கேள்வியை நம்ம கொஞ்சம் அணுகலாம். பொதுவாக தொடைகள் கேள்வி வந்து ஒரு சின்ன விஷயத்துக்குள்ளதான் இருக்கும். குடிச்சிட்டோம்னு சொன்னாலே அங்கால விட பார்த்துட்டு இருக்க உடனே எடுத்துடலாம். அப்படித்தான் இந்த கேள்வியோட ஃபார்மட் வந்து இருக்கும். ரைட், இப்ப கேள்வியை பார்ப்போம். நூத்தி எட்டு மாணவர்கள் ஒரு பாடசாலைக்கு வருவதற்கு பயன்படுத்திய போக்குவரத்து சாதனங்கள் பற்றிய தகவல்களை காட்டும் ஒரு பூரணமற்ற வெண்வரி படம் கீழே தரப்பட்டுள்ளது. இம்மாணவர்கள் அனைவரும் பேருந்து, மோட்டார் கார், புகையிரதம் ஆகிய மூன்று போக்குவரத்து சாதனங்களில் குறைந்தபட்சம் ஒன்றை ஏனும் பயன்படுத்துகின்றனர். ரைட், இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, மூன்று அதாவது வாகனங்களை தந்து கார், அதே மாதிரி பஸ், அதே மாதிரி ட்ரெயின், அது மோட்டார் கார், பேருந்து, புகையிரதம்னு சொல்லி சொல்லியிருக்கார். சோ இந்த மூன்று வாகனங்களையும் பயன்படுத்தி வரக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கையை வச்சுதான் ஒரு வெண்வரி படத்தை தந்திருக்கார். இப்ப அந்த வெண்வரி படத்தை பார்த்தோமா இருந்தால் அங்க தரப்பட்டிருக்குது, அதாவது ஒரு வெண்வரி படத்தை தந்து, ரைட், இப்படி ஒரு வெண்வரி படம் இருக்குது. ரைட், இப்ப இதுல மூன்று தொடை பிரிவுகள் தரப்பட்டிருக்கு இல்லையா? இந்த மூன்று தொடை பிரிவுகள்ல ஒன்று புகையிரதம் அப்படின்னு சொல்லி தந்திருக்கிறார், அவரே தந்திருக்கிறார். ஆனா மிச்ச ரெண்டையும் வந்து பி அடுத்தது கியூ அப்படின்னு சொல்லி எழுத்துக்களால தந்திருக்காரே தவிர எது பஸ் எது மோட்டார் கார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லல. அப்படின்டா நம்மளைத்தான் கண்டுபிடிக்க சொல்ல போறாருன்னு சொல்லி அர்த்தம். பாப்போம், இப்ப கேள்வியை பார்த்தோம்டா, மோட்டார் காரில் செல்லும் மாணவன் எவனும் புகையிரதத்தில் செல்வதில்லை. இதுதான் அவர் தந்திருக்கிற முதலாவது தரவு. அதாவது மோட்டார் கார்ல போகக்கூடிய யாருமே வந்து என்ன செய்யலையாம், புகையிரதத்துல போகலையாம். அப்படி என்ன சொன்னா இந்த புகையிரதத்தை குறிக்கிறது இந்த தொடை பிரிவு தான் இல்லையா? சோ இந்த புகையிரதத்தை குறிக்கிற இந்த தொடை பிரிவுல ஆஹ் மோட்டார் காருக்குள்ள போகக்கூடிய, அதாவது கார்ல போகக்கூடிய யாருமே வந்து இதையோட என்ன செய்ய மாட்டாங்கன்னு சொன்னா அட்டாச் ஆக மாட்டாங்க, அதாவது இணைய மாட்டாங்க, இடைவெட்ட மாட்டாங்க. சரிதானே? புகையிரதத்தோட புகையிரதத்துல செல்லக்கூடிய மாணவர்கள் யாருமே வந்து மோட்டார் கார்ல செல்றது இல்லை. மாறி சொல்லிக்கார், மோட்டார் கார்ல செல்ற யாருமே வந்து புகையிரதத்துல செல்றது இல்லை. சோ இந்த புகையிரத்தோட இணையிற அப்படின்னு சொன்னா அந்த புகையிரதத்தோட இணையிற இந்த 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 தொடை பிரிவுக்கு தானே கியூன்னு சொல்றது. இந்த கியூன்னு சொல்றது நிச்சயமாக எதா இருக்க வாய்ப்பில்லைண்டா மோட்டார் காராக இருக்க வாய்ப்பில்லை. அதை நம்ம முதலாவது விளங்கிக்கொள்ளணும். இதான் அவர் தந்த தரவுல இருந்து இருக்கக்கூடிய முடிவு. ரைட். இப்ப முதலாவது கேள்வியை பார்த்தோம்டா, மேற்குறித்த பூரணமற்ற வெண்வரி படத்தை உமது விடைத்தாளில் பிரதி செய்து பி கமா கியூ ஆகியவற்றை ஆகியவற்றினால் காட்டப்படும் தொடைகளை பெயரிடுக அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். ரைட். இப்ப அவரு இந்த பியையும் கியூவையும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கார். அதாவது இந்த பியும் கியூவும் இதுல எது மோட்டார் கார், எது வந்து பேருந்து அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்கிறார். நம்ம முதல்லயே அவர் தந்த தரவுல இருந்து கெஸ் பண்ணிட்டோம். என்ன, இது அப்படிதான் கண்டுபிடிக்கலாம். அவர் தார தரவுல இருந்து கெஸ் பண்றதுதான். எப்படி? இப்ப வந்து இது புகையிரதம், பட் புகையிரதத்துல போகக்கூடிய யாருமே வந்து என்ன இல்லையாம், அதாவது மோட்டார் கார்ல போகக்கூடிய யாருமே வந்து புகையிரதத்துல செல்றதில்லை. அந்த மாணவர்கள் யாரும் புகையிரதத்தோட போக மாட்டாங்க. மோட்டார் கார்ல வார எல்லாரும் அப்படி என்ன செய்யறாங்க, புகையிரதத்துல வாரது இல்லைன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படின்னா இந்த புகையிரதத்தோட இடைவட்டக்கூடிய இந்த தொடை பிரிவு நிச்சயமாக என்னவா இருக்க இயலாது, மோட்டார் காராக இருக்க இயலாது. அப்படி என்றா இதுல இருந்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவு இந்த கியூன்றது நிச்சயமாக மோட்டார் கார் இல்லை. அப்ப மோட்டார் கார்ல அடுத்தது யாரு? நிச்சயமாக இவர் பேருந்து தானே. சோ இப்படித்தான் நம்ம அதை ஒரு கெஸிங் மூலமா எடுக்கலாம். அப்ப இவர் பேருந்துண்டா மிச்சம் இருக்கிற ஒரே ஒரு ஆள் மோட்டார் கார் மட்டும்தான், வேற எந்த வாகனங்களையும் தரல. இது புகையிரதம், இது பேருந்துண்டா மிச்சம் இருக்கிறாள் யாரு? அவர் தான் மோட்டார் கார் இல்லையா? சோ இது மோட்டார் கார். சோ அவர் கேட்டதை கண்டுபிடிச்சிட்டோம். சோ அவர் கேட்டதுக்குரிய ஆன்சர், முதலாவது கேள்விக்குரிய ஆன்சர் எப்படி இருக்கும்? ஃபர்ஸ்ட் கேள்விக்குரிய ஆன்சர் பி என்று சொல்றது மோட்டார் கார், கியூ என்று சொல்றது பேருந்து. ரைட். இப்ப ரெண்டாவது கேள்வி வரும்.
ரெண்டாவது கேள்வியில என்ன சொல்லிக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்டா, மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்று ஆகும். சரி, மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்று ஆகும். பேருந்தில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். Right, okay. இப்ப முதலாவது நம்ம இதுல இருக்கக்கூடிய தரவுகள் எல்லாத்தையும் குறிச்சு கொள்வோம். சோ மொத்தமாக இந்த வெண்வரி படம் முழுக்க, அதாவது இந்த மோட்டார் கார், இந்த பேருந்து, இந்த புகையிரதம், இதுல பயணிக்கக்கூடிய மொத்த எண்ணிக்கை வந்து எத்தனை சொல்லியிருக்குது, நூத்தி எட்டு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்குது. சோ இந்த வெளிப்பிரதேசத்தை பொறுத்த வரையில இங்க யாருமே இல்லை. ஏன்? ஏனெண்டா அவர் அந்த முதலாவது கேள்வியை தொடக்கத்திலே சொல்லியிருக்கார் பாருங்க. அதாவது இந்த மாணவர்கள்ல இந்த மூன்று வாகனங்கள்ல பயன்படுத்தக்கூடிய ஆட்கள், அதாவது இந்த மூன்று வாகனங்கள்ல ஏதாச்சும் ஒன்றையாச்சும் என்ன செய்யறாங்களாம், குறைஞ்சது பயன்படுத்துறாங்களாம். அப்படி என்றா இந்த மூணு வாகனத்தையும் பயன்படுத்தாத ஆட்கள் சொல்லி ஒரு ஆள் இல்லை. அதாவது இந்த வெளிப்பிரதேசத்துல ஒருத்தரும் இல்லைங்கிறத சொல்றாங்க. ஏண்டா எல்லாரும் ஒவ்வொரு வாகனத்தை கட்டாயம் பயன்படுத்துறாங்க. ஒன்று மோட்டார் கார்ல வராங்க, அல்லது பேருந்துல வராங்க, அல்லது புகையிரத்துல வராங்க. சரியானே? இது மூன்றுலையும் பெறாதாக்கள் சொல்லி யாரும் இல்லைங்கிறத சொல்லிட்டார். சோ அந்த வெளிப்பிரதேசம் வந்து எதுவுமே இல்லை, ஒரு வெறுமனே இருக்குது. இப்ப அந்த நூத்தி எட்டும் இந்த மூன்று தொடை பிரிவுகளுக்குள்ளேயும் தான் அடங்கி இருக்குது. இதை வழங்கிக்கிட்டோம்னு சொன்னா சரி, ரைட். இப்ப அவர் கேட்ட கேள்விக்குரிய விடைக்கு வருவோம். பேருந்துல மாத்திரம் பயணிக்கக்கூடிய எண்ணிக்கையை கேட்டிருக்கார். எதை தந்துட்டுண்டா இந்த மோட்டார் கார்லையும் இந்த புகையிரதத்திலையும், அதாவது மோட்டார் கார் அல்லது புகையிரதம் என்று சொல்லியிருக்கார். கவனிங்க, இங்க ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. அவர் சொல்லிக்கிற அந்த வேர்டை கொஞ்சம் ஹைலைட் பண்ணுங்க. அதாவது மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இந்த அல்லது, இந்த உம் அப்படின்னு சொல்ற வேர்ட்லாம் இந்த தொடைகளை பொறுத்த வரையில வசனங்கள்ல மிக முக்கியம். ஏனெண்டா இப்ப இந்த தொடைகளை பொறுத்த வரையில பிள்ளையே, இந்த அல்லது என்று சொல்ற சொல்லுக்கும் அதே மாதிரி உம் என்று சொல்றதுக்கும், அதாவது உதாரணமாக ஒரு ஏ பிங்கிற ரெண்டு தொடையை எடுத்துக்கொண்டோம்டா, ஏ அல்லது பிங்கிறதுக்கும் ஏயும் பியும் என்றது சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது இந்த ஏ அல்லது பி என்ற அர்த்தம், ஏ அல்லது பி என்ற அர்த்தம் ஏ ஒன்றிப்பு பி ரெண்டையும் சேர்த்து சொல்றார், ஒன்றித்து சொல்றார், ஒன்றித்து சொல்றார். அதாவது இந்த ஏயும் பியும் உம் வந்துச்சுண்டா, ஏயும் பியும் வந்தால் அர்த்தம் ஏ விடைவெட்டு பி, அதாவது ரெண்டு பேருக்கும் பொதுவான ஆள், ரெண்டு பேரையும் பொதுவாக சென்றார்கள் அர்த்தம். சரிதானே? இந்த விஷயத்தை இந்த தொடைகள் கேள்விகள்ல இந்த வசனங்கள் மிக முக்கியம், இதை கொஞ்சம் வழங்கிக் கொள்ளணும். சரியானே? இப்ப அதைத்தான் அந்த கேள்வியிலையும் சொல்லியிருக்கார். என்ன ரெண்டாவது கேள்வியை பாருங்க.
மோட்டார் காரில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அறுபத்தி மூன்றாகும். பேருந்தில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை கேட்டிருக்கார். சரி, அப்படின்டா சும்மா தான் சொல்லிக்கார். மோட்டார் கார் அதே மாதிரி புகையிரதம். அப்ப மொத்தமாக இந்த ரெண்டு தொடைப்பிரிவுடைய எண்ணிக்கை வந்து அறுபத்தி மூன்று அப்படின்னு சொல்லிக்கிறார். அறுபத்தி மூணு தானே, அறுபத்தி மூணு என்று சொல்லி சொல்லிக்கார். ரைட். இப்ப ரெண்டாவது கேள்விக்குரிய ஆன்சரை பார்க்க போனோம்டா, இந்த வட்டமும் இந்த வட்டமும் சேர்ந்து அறுபத்தி மூணு அப்படி என்று அவர் கேட்டது பேருந்தில் மாத்திரம் பயணிக்கக்கூடிய ஆட்கள் யாரு? இதுதான் பேருந்து. பேருந்தில மாத்திரம்னு சொன்னா அவங்க மத்த, அதாவது புகையிரத்திலையும் பெறப்படாது, இந்த மோட்டார் காரோடையும் பயணிக்கப்படாது, பேருந்துல மட்டும்தான் பயணிக்கணும்டா. அவர் கேட்டது இந்த துண்டு தானே. ஏன் இது மட்டும்தான் தனியே இருக்குது, எதோட இடைவெட்டாம தனியே இருக்கிற பகுதி இது மட்டும்தான். சோ இந்த துண்டை கண்டுபிடிக்கிறதுக்கு மொத்தம் நூத்தி எட்டு, சரிதானே? மொத்தம் நூத்தி எட்டு. அதுல இருந்து இது ரெண்டு வட்டம், இந்த ரெண்டு தொடை பிரிவுகளும் சேர்ந்து மொத்தமாக அவர் அறுபத்தி மூணு சொல்லியிருக்கார். வழங்கிட்டா? அப்ப ஆன்சர் வந்து நாற்பத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி வரும். ஸோ நாற்பத்தஞ்சு மாணவர்கள் இந்த இடத்துக்குள்ள உள்ளுக்கு வராங்க. நாற்பத்தி அஞ்சு. அவடத்தே அவடத்தையே விடையை கண்டுபிடிச்சா குறிச்சி வச்சுட்டோம். அப்ப அடுத்தடுத்த கேள்விகள் செய்யறதுக்கு லேசியா இருக்கு. ரைட். இப்ப இதை பார்த்துட்டோம். மூணாவது கேள்விக்கு வாங்க. மூணாவது கேள்வியை பார்த்தீங்கன்னு சொன்னா, மோட்டார் காரில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை இருபத்தி மூன்று எனில், இந்த மோட்டார் கார்ல போகக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை, மோட்டார் காருக்குரிய தொடை இது, சரியா? இந்த தொடைப்பிரிவுக்குரிய இந்த தொடைப்பிரிவுக்குரிய எண்ணிக்கை வந்து, அதாவது மூலகம் இருபத்தி மூன்று எனின் புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க. ரைட். இப்ப இந்த மோட்டார் கார்ல போகக்கூடிய மாணவர்கள்ல மொத்த எண்ணிக்கை இருபத்தி மூன்று மாத்திரம்னு சொல்லல, மோட்டார் காரில் மாத்திரம் அவர் சொல்லல, மோட்டார் கார்னு சும்மா சொன்னீங்க. முன்ன மொத்தமா அந்த முழு வட்டத்தை, இந்த முழு தொடையையும் குறிக்குது. சோ அதுல மொத்த எண்ணிக்கை இருபத்தி மூணு. அப்ப இது இருபத்தி மூணுண்டா அவர் கேட்கறது இந்த பேருந்தில செல்லக்கூடிய இந்த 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 பேருந்துங்கிற சாரி இந்த புகையிரதம் செல்லக்கூடிய இந்த புகையிரதத்தில் செல்லக்கூடிய மாணவர்கள்ல எண்ணிக்கை என்னன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சோ இந்த புகையிரதத்தில் செல்லக்கூடிய மாணவர்கள்ல எண்ணிக்கை என்ன அப்படி சொல்லி கேட்டா நிச்சயம் லேசி ஆத்துல வழங்குது. மூன்றாவது கேள்விக்குரிய ஆன்சர் எப்படி? இது மொத்தம் நூத்தி எட்டு, இந்த மூன்று தொடைகளும் சேர்ந்து மொத்தம் நூத்தி எட்டு இல்லையா? சோ நூத்தி எட்டு. அதுல இருந்து நமக்கு தெரியும் இந்த மோட்டார் காருக்குரிய இந்த தொடை வந்து இருபத்தி மூன்று பேர் உள்ளடக்கியிருக்கு. இந்த பேருந்தில் மாத்திரம் பயணிக்கக்கூடிய ஆட்கள் இந்த துண்டு வந்து இந்த நிறந்துட்டு இருக்கேனே இந்த துண்டு வந்து நாற்பத்தஞ்சு. மிச்சம் இருக்கிற புகையிரத்துல பயணிக்கக்கூடிய ஆட்கள் இந்த முழு வட்டத்திற்குரிய இந்த தொடைக்குரிய எண்ணிக்கையை கண்டுபிடிக்கலாமா இல்லையா? சோ எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்த நூத்தி எட்டுல இருந்து கழிச்சு விடுங்க இந்த இருபத்தி மூன்றை நாற்பத்தஞ்சையும் கூட்டி வழங்கிட்டா என்ன சொன்னாண்டு? சோ நூத்தி எட்டு இருபத்தி மூணு நாற்பத்தஞ்சு வந்து நூத்தி எட்டு மைனஸ் அறுபத்தி எட்டு இல்லையா? ஸோ அந்த ஆன்சர் நாற்பது. ஸோ இந்த மூன்றாவது கேள்விக்குரிய ஆன்சர், இந்த புகையிரதத்துல பயணிக்கக்கூடிய மொத்த மாணவர்கள் எண்ணிக்கை நாற்பது. இந்த இடத்துல தான் குறிக்கிறேன், உள்ளூர் குறிக்கல. ஏண்டா இது மொத்தமாக சரியானே? புகையிரத்துல மாத்திரம் பயணிக்கிறார்கள், அதே நேரம் பேருந்திலையும் புகையிரத்திலையும் பயணிக்கிறார்கள், மொத்த எண்ணிக்கை நாற்பது. ரைட். இப்ப அடுத்த கேள்விக்கு வருவோம். நாலாவது கேள்விக்குரிய ஆன்சரை பார்ப்போம். பேருந்தில் அல்லது புகையிரத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஒன்பது எனின், பேருந்தில் அல்லது பேருந்தில் அல்லது புகையிரதத்தில் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை தொண்ணூத்தி ஒன்பது எனில். சோ இந்த பேருந்திலையும் புகையிரத்திலையும், சாரி பேருந்து அல்லது புகையிரதம் நான் சொல்லிக்கிறேன் என்னது அல்லதுங்கிற வேர்ட் யூஸ் பண்ணா ரெண்டையும் ஒன்றிச்சு சொல்றாரு, அதாவது ரெண்டை வட்டத்தை மொத்தமா சொல்றாருன்னு அர்த்தம். இந்த பேருந்துங்கிற இந்த தொடையையும் இந்த புகையிரதம் சொல்ற இந்த தொடையையும் மொத்தமாக சேர்த்து தொண்ணூத்தி ஒன்பது அப்படின்னு சொல்லி சொல்றாரு. தொண்ணூத்தி ஒன்பது என்று சொன்னா இப்ப கேட்ட கேள்வி மோட்டார் காரில் மாத்திரம், அப்படிதானே? எஸ், மோட்டார் காரில் மாத்திரம் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கையை காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ரைட். அப்படின்றா மோட்டார் காரில் மாத்திரம் என்றா இது மட்டும்தானே மோட்டார் கார்ல மட்டும் செல்லக்கூடிய எண்ணிக்கை. இது மொத்தம் மோட்டார் கார். இந்த மோட்டார் கார்ல இந்த துண்டு இடைவற்றத்தால மோட்டார் காருக்கும் பேருந்துலையும் செல்லக்கூடிய எண்ணிக்கை. பட் இது மட்டும் மோட்டார் காருக்கு மட்டும் உரியது, அதாவது மோட்டார் கார்ல மட்டும் செல்லக்கூடிய ஆட்கள். சோ இவங்களோட எண்ணிக்கை என்ன அப்படின்னு சொல்லி காண சொல்லிச்சு. சோ லேசான வேலை, எல்லாம் சிம்பிளாக கழிச்சுடுறது தான் இருக்குது பாத்தீங்கன்னா. ரைட். இப்ப இதுக்குரிய விடையை கண்டுபிடிப்போம். நமக்கு தெரிஞ்சிட்டு இது நாற்பது, இது நாற்பத்தஞ்சு, இது மொத்தம் இருபத்தி மூணு, எல்லாம் தந்துட்டார் தரவு. இப்ப நமக்கு தந்திருக்கிற தரவுண்டா நூ தொண்ணூத்தி ஒன்பதுன்னு சொல்லி இல்லையா? இப்ப எப்படி கண்டுபிடிக்கலாம்? மொத்தம் நூத்தி எட்டு இருக்குது. இதை முதல்ல பாத்துக்கணும். இந்த நூத்தி எட்டுல இந்த அதாவது பேருந்து அல்லது புகையிரதம் ரெண்டையும் ஒன்றிச்சு சொல்லியிருக்காருண்டா, இந்த ரெண்டு வட்டத்தையும் சேர்த்து சொல்லியிருக்காரு. சோ ரெண்டு வட்டத்தையும் சேர்த்து தொண்ணூத்தி ஒன்பதுண்டா இந்த மூணுல இருந்து முழு வட்டம் ரெண்டையும் கழிச்சு விட்டா வாரது இந்த துண்டு தானே. சோ நூத்தி எட்டுல இருந்து தொண்ணூத்தி ஒன்பதை கழிச்சு விட்டா வாரது யாரா இருக்கும்? இதாக இருக்குமா இல்லையா? சோ தொண்ணூத்தி ஒன்பதை கழிச்சா ஒன்பது அப்படின்னு சொல்லி ஆன்சர் வரும். சோ மோட்டார் காருக்கு உரியது வந்து மோட்டார் காரில் மாத்திரம் பயணிக்கக்கூடிய ஆட்கள் வந்து ஒன்பது. மொத்தமாக மோட்டார் கார்ல பயணிக்கிறார்கள் இருபத்தி மூணு பேர். அதுல மோட்டார் கார்ல மட்டும் பயணிக்கக்கூடிய ஆட்கள் கேட்டா ஒன்பது பேர். சரி, கடைசி கேள்விக்கு வரும்.
கடைசி கேள்வி, பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை. கவனிங்க, பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை அப்படி என்றா என்னத்தை குறிக்குது? ரெண்டுக்கும் பொதுவானது ஏ இடைவெட்டு பி, அதாவது பேருந்துலையும் புகையிரதத்திலையும் போகக்கூடிய ஆட்கள் சொன்ன எந்த துண்டு அது? இந்த துண்டை குறிக்குதா இல்லையா? ஏன் இதுதான் பேருந்துக்கும் புகையிரதத்துக்கும் பொதுவானது. சோ பேருந்திலும் புகையிரதத்திலும் செல்லும் மாணவர்களின் எண்ணிக்கை பேருந்திலும் மோட்டார் காரிலும், திரும்ப சொல்றார், பேருந்திலும் மோட்டார் காரிலும் தான் இந்த துண்டா இல்லையா? ரெண்டுக்கும் பொதுவான பகுதி அது இதுதானே. சோ செல்லக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கையின் இதுல போகக்கூடிய மாணவர்களை, அதாவது இந்த பகுதியினுடைய இந்த பகுதியில போகக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கையின் இரண்டு மடங்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கார். இதுல ரெண்டு மடங்கு. ஸோ டூ எக்ஸ். ஏன்னா இந்த எக்ஸ் எடுத்தேன்டா எனக்கு தெரியாது. இப்போ இதுல எண்ணிக்கை அவர் தரல. ஸோ தெரியாங்கிறதால நான் இதை எக்ஸ் எடுத்திருக்கேன். ஸோ இது எக்ஸ்ண்டா இவர் ரெண்டு மடங்கு தானே இவர்ன்னு சொல்றா. ஸோ இது டூ எக்ஸ். விளங்கிட்டா என்னன்னு சொல்லி விளங்கிட்டா விஷயம். ஸோ இப்ப நமக்கு தேவையானது என்னன்னு சொன்னா, இம்மூன்று சாதனங்களில் ஒன்றை மாத்திரம் பயன்படுத்தும் மாணவர்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கேன். ஸோ இப்ப கேட்ட கேள்வி என்னன்னு சொன்னா, இப்ப இவரை எனக்கு தெரியாது. ஸோ நான் எக்ஸ் டூ எக்ஸ்ன்னு சொல்லி எடுத்துட்டேன். இப்ப இதுல ஒன்றை மாத்திரம், அதாவது ஒன்று மோட்டார் கார்ல மட்டும் போகணும், அல்லது பேருந்துல மட்டும் போகணும், அல்லது புகையிரதத்துல மட்டும் போகணும், ஏதாச்சும் ஒன்றுல மட்டும் போற ஆட்கள்ல மொத்த எண்ணிக்கையை கேட்டிருக்காங்க. அப்படின்றா விளங்குது தானே? இந்த மோட்டார் கார்ல மட்டும் பயணிக்கிறார்கள்ல இந்த துண்டு, பேருந்துல மட்டும் பயணிக்கிறார்கள்ல இந்த நடுவுல இருக்கிற இந்த துண்டு, புகையிரதத்துல மட்டும் பயணிக்கிறார்கள்ல சைட்ல இருக்கிற இந்த துண்டு. சோ இந்த துண்டு இவ்வளவுத்தையும் கண்டுட்டோம்னு சொன்னா ஓகே, அதுல நமக்கு ஏற்கனவே மோட்டார் கார்ல பயணிக்கிறார்கள் எண்ணிக்கை தெரியும், பேருந்துல மட்டும் பயணிக்கிறார்கள் எண்ணிக்கையும் தெரியும், புகையிரதத்துல மாத்திரம் பயணிக்கிறார்கள் எண்ணிக்கை கண்டுபிடிச்சோம்னு சொன்னா லேசி. இப்ப அதை எப்படி கண்டுபிடிக்கிற அப்படின்னு சொல்லி பார்த்தோம்டா, அஞ்சாவது கேள்விக்குரிய ஆன்சர் இது எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தா, இந்த எக்ஸை முதல் கண்டுபிடிச்சாதான் இதை கண்டுபிடிக்கலாம். ஸோ எப்படி எக்ஸை கண்டுபிடிக்கிறது, அதை நான் இங்க எழுதுறேன். இப்ப இந்த மொத்தமாக இந்த மோட்டார் கார் ஒரு தரவு ஒன்று இருக்குது பாருங்க. இந்த மொத்தமாக அந்த மோட்டார் காருக்குரிய, அதாவது மோட்டார் கார்ல செல்லக்கூடிய மாணவர்கள் எண்ணிக்கை இருபத்தி மூன்று. இது எதுக்கு சமன் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்டா, இந்த ஒன்பது இதையும் அதே நேரம் இந்த எக்ஸ்ன்ற இந்த துண்டுடையும் கூட்டுத்தொகைக்கு சமனா இல்லையா? ஏன் மொத்தமாக இந்த வட்டம், அதாவது மொத்தமாக இந்த தொடை வந்து இருபத்தி மூன்று பேரை உள்ளடக்கி, அதுல ஒன்பது பேர் இந்த இந்த பகுதிக்குரிய ஆக்கள்டா. அப்ப இந்த எக்ஸையும் கூட்டி வாரது தானே மொத்தம் இருபத்தி மூணு. ஸோ எக்ஸ் என்ன வரும்? இதில் கொண்டு அந்த கழிச்சிடுங்க, எத்தனை வரும்? இருபத்தி மூன்று சை ஒன்பது சமன் பதினாலு இல்லையா? ஸோ எக்ஸ் சமன் பதினாலு. எக்ஸ் பதினாலுண்டா எக்ஸ் பதினாலுண்டா, இது பதினாலுண்டா, இது எத்தனை? இருபத்தி எட்டு தானே. ஸோ இந்த இடைவெற்ற தொடைக்குரிய பகுதி இருபத்தெட்டு. ஸோ ஆன்சர் எழுதலாம் மொத்தமாக, சரிதானே? மொத்தமாக ஏதேனும் ஒரு வாகனத்தை மட்டும் பயன்படுத்தக்கூடிய எண்ணிக்கைன்னு சொல்லி கேட்டா கூடுதலா செஞ்சு நிக்க தேவையில்லை, வசனத்தளி போட்டு உடையொலி என்று சொன்னா சரி. இப்ப இது ஒன்பது சக இந்த பகுதி நாற்பத்தஞ்சு சக இந்த பகுதி என்னன்னு தெரிஞ்சா சரிதானே? இந்த பகுதி என்ன வரும்? இங்க பாருங்க, இந்த புகையிரதத்துல பயணிக்கக்கூடிய மொத்த இந்த தொடைக்குரிய மொத்த எண்ணிக்கை நாற்பது. ஸோ இது நாற்பதுண்டா இது டூ எக்ஸ் அதாவது இருபத்தெட்டு அப்படின்னு சொன்னா இந்த நாற்பதுல இருந்து இருபத்தெட்டை கழிச்சிங்கன்னு சொன்னா வாரதுதான் என்ன? இந்த துண்டுக்குரியது எத்தனை வரும்? பன்னிரெண்டு அப்படின்னு சொல்லி வரும். ஸோ அந்த பன்னிரெண்டை கூட்டி விட்டீங்கன்னு சொன்னா வார மொத்த ஆன்சர் என்ன? மொத்த ஆன்சர் என்ன? ஆஹ் நாற்பது, ஐம்பது, ஐம்பத்தேழு, ஐம்பத்தொன்பது, அறுபத்தி ஆறு அப்படின்னு சொல்லி வரும் இல்லையா? ஸோ அறுபத்தாறு மாணவர்கள் என்ன செய்யறாங்க? மொத்தமாக ஏதாச்சும் ஒரு வாகனத்தை மாத்திரம் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்ற கடைசியான ஆன்சருக்கு வந்துருவோம். ஸோ இதான் இந்த இருபத்தி மூணாம் ஆண்டு O/L தொடைகள்ங்கிற கேள்வி. ஸோ விஷயங்களை ஒழுங்கா விளங்கி கொண்டீங்கன்னா சரி. அதுல மெயினான நான் சொன்ன இந்த விஷயத்தை இந்த அல்லது உங்கிற இந்த ரெண்டு வார்த்தையை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா ஓகே. அல்லதுன்னு சொன்னால் ஒன்றிப்பு, உம் அதாவது ஏயும் பியும் அப்படின்னு சொன்னால் இடைவெட்டு ரெண்டுக்கும் பொதுவானது, ஏ இடைவெட்டு பி அப்படின்னு சொல்லி அர்த்தம் பெறும். இதை வச்சுதான் கேள்விகளுக்குரிய விடைகளை அணுகலாம். ரைட், ஓகே. இப்ப இந்த கேள்விக்குரிய விடைகள் எல்லாத்தையும் நம்ம பார்த்துட்டோம். இப்ப ஆஹ் இந்த கேள்வியில வந்து ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க, பேருந்தில் மாத்திரம் பயணிக்கக்கூடிய மாணவர்கள்ல எண்ணிக்கை யாதுன்னு சொல்லி. அதை நம்ம கண்டுபிடிக்கணும் நாற்பத்தஞ்சுன்னு சொல்லி. இப்ப இதே இது பேருந்தில் பயணித்திருக்கக்கூடிய மாணவர்களின் எண்ணிக்கை அப்படின்னு சொல்லி சும்மா நார்மலா ஓவராலா கேட்டிருந்தாங்கன்னு சொன்னா அதோட ஆன்சர் என்ன, நீங்க என்ன ஆன்சர் கொடுத்திருப்பீங்க அப்படின்றத கமெண்ட்ல மறக்காம போட்டு விடுங்க. ஓகே.